மண் பேசும் மக்கள் மொழி பேசும் tamiloli தொலைக்காட்சி நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்முடைய tamiloli தொலைக்காட்சி என்பது வெறும் பொழுதுபோக்குக்காக செயல்படக்கூடிய ஒரு தொலைக்காட்சி அல்ல என்பதை அனைவரும் அறிந்த உண்மையே. அந்த வரிசையில் பொதுமக்களுடைய குறைகளையும் நிறைகளையும் இங்கே அரசு துறை அதிகாரிகளுக்கு தெரிவிக்க வேண்டிய பல்வேறு நிகழ்வுகளை நாம் முன்னெடுத்திருக்கின்றோம். அந்த வரிசையிலே கடந்த சில நாட்களுக்கு முன்பாக உசிலம்பட்டியில் 3வது மற்றும் 4வது வார்டு எல்லைக்குட்பட்ட பொதுமக்களுக்கான ரேஷன் பொருட்களை வழங்குவதிலே பல்வேறு சிக்கல்கள் இருந்து வந்தது என்பதை நாம் தெரிவித்திருந்தோம். காரணம், அது ஊரணிக்குள் ஒரு ரேஷன் கடை என்கின்ற தலைப்பிலே அந்த நிகழ்வை நாம் பதிவு செய்திருந்தோம். இந்த செய்தி என்பது அரசு துறை அதிகாரிகளுக்கு கட்டாயம் கேட்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கையாக இருந்தது. அந்த கோரிக்கை என்பது உடனடியாக அவருடைய காதுகளுக்கு எட்டியது. அதன் விளைவாக ஏற்கனவே இருந்த அந்த பழைய ரேஷன் கடையிலேயே புதியதாக தற்காலிகமாக அந்த பொதுமக்களுக்கு பொருட்களை வாங்குவதற்காக ஒரு ஏற்பாட்டை செய்திருக்கின்றார். அதிகாரிகள் அத்துணை பேர்களுக்கும் மாவட்ட ஆட்சி தலைவருக்கும் tamiloli தொலைக்காட்சியின் சார்பிலே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து
tamiloli தொலைக்காட்சிக்கு மிக்க நன்றி. ரேஷன் கடையை எங்களுக்கு 4வது வார்டில் கொண்டு வந்து கொடுத்ததுக்கு. முன்னாடி வந்து 3வது வார்டில் நாங்கள் ரொம்ப சிரமப்பட்டோம். இது விஷயமா எல்லோரும் எங்களுக்கு உதவி செஞ்ச அலுவலர்களுக்கும் கவுன்சிலரு மற்ற இதுக்காக உழைச்ச அனைவருக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ இருக்கிற இடத்துலையே நிரந்தரமாக இந்த இருக்கணும். அதாவது புதுசாக கடை கட்டுறது வரைக்கும் எங்களுக்கு இந்த இடத்துலையே ரேஷன் கடை இருக்கணும். இதை விட்டு நீங்கள் அங்கே கொண்டு போயிட்டால் நாங்கள் மக்கள்லாம் ரொம்ப சிரமப்படுறோம். எங்களுக்கு முடியாத சூழ்நிலை. தயவு செஞ்சு இதை வந்து நீங்கள் மாற்றிடாதீங்க. இதுங்க இருக்க புதுசாக கடை கட்டுறப்ப அங்கே கொண்டு போய்க்கோங்க. எங்களுக்கு தோதா ரோட்டு மேலே கட்டுங்க. இந்த மாதிரி நீர்நிலை இங்கே அங்கே இங்கெல்லாம் நாங்கள் போக முடியாது. கட்டினாலும் வேஸ்ட்டு.
தொலைக்காட்சிக்கு மிக்க நன்றி. எங்களுக்காண்டி கலெக்டர், செயலாளர் அனைவரும், கவுன்சிலர் முதற்கொண்டு எங்களுக்காண்டி பாடுபட்டு அந்த நீராவி தெருவிலிருந்து எங்களுக்கு வந்து செப்பரேட்டாக தற்காலிகமாக தான் கொண்டு வந்து எங்களுக்கு இங்கே போட்டிருக்காங்க. நிரந்தரமான இடம் எங்களுக்கு வேண்டியது இருக்குது. மக்களோட கோரிக்கையும் அதான் எங்களுக்கு. அதாவது அந்த நீராவி தெருவில் வந்து கிட்டத்தட்ட நான் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப அந்த இடத்துல இருக்கிறப்ப வந்து நிறைய பேர் அந்த நீராவியில் விழுந்து இறந்துருக்காங்க. ஆனால் திருப்பி அதே இடத்துல போய் வச்சிருக்காங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு பயந்தோம். ஆனால் இருக்கையில் அது மாறி இருக்கும், இயற்கையில் மாறி இருக்கும்னு நினச்சா திருப்பி மாறல. திருப்பி அந்த நீரால் நீங்களே பார்த்துருப்பீங்க. திருப்பி எங்களுக்கு அதே கஷ்டத்தில் கொண்டு போய் போடுறீங்கன்னு நினைக்கிறீங்க. எங்களுக்கு தற்காலிகமாக தான் போட்டுக்க, நிரந்தரமான ஒரு இடம் வந்து எங்களுக்கு கொடுங்க. நீங்கள் இங்கே ஒரு மாதம் அங்கே ஒரு மாதம்னு போட்டோம்னா எங்களால் போய் வாங்கிட்டு இருக்க முடியாது. மக்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக எங்களுக்கு நல்லது செஞ்சால் கண்டிப்பாக எங்களுக்கு நிரந்தரமான ஒரு இடத்துல வந்து எங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பு இல்லாத இடத்துல போடுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ இருக்கிற இடத்துல இருக்கட்டும், எங்களால் அங்கே போய் வாங்க முடியலை. வயசானவங்க கீழே மேலே விழுந்துடுறோம். அதனால் எங்களுக்கு இங்கனக்குள்ளேயே போடணும், இங்கனக்குள்ளேயே புதுசாக கட்டணும். தமிழ் தொலைக்காட்சிக்கு நன்றி மிக்க.
tamiloli தொலைக்காட்சிக்கு மிக நன்றி. இந்த ரேஷன் கடையை கொண்டாந்து போட்டதுக்கு. இதை வந்து நிரந்தரமாக எங்களுக்கு போடுற மாதிரி ஏற்பாடு செய்யவும். எங்கள் இடத்துல எங்களுக்கு தனியாகவே ஒரு ரேஷன் கடையை அமைச்சு இங்கே எங்கள் பக்கத்தில் கட்டி கொடுங்க.
தொலைக்காட்சிக்கு மிக்க நன்றி.
அதுக்கு ரேஷன் கடையை நீராவி மேட்டுத்தெருவில் கட்டி நீரடி கட்டினதுக்கு ரொம்ப எங்கள் மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. மூணாவது வார்டு நாலாவது மக்கள் நல்லா கஷ்டப்பட்டாங்க. அதனால் வந்து வீரமணி கவுன்சிலரும் ஜெயபிரகாஷ் நகர்மன்ற தலைவர் டிஎஸ்ஓ கோட்டாட்சியர் தாசில்தார் அவர்களுக்கு ரொம்ப நன்றி. தற்காலிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க, அது வந்து நிரந்தரமாக ஆக்கி எங்களுக்கு மக்களுக்கு கொடுக்கும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மூணாவது வார்டு நாலாவது வார்டுக்கு நம்ம நீராவி மேட்டில் ஒரு ரேஷன் கடை கட்டி கொடுத்தாங்க. அது தவறான இடம்னு முதல்ல நாங்கள் சொன்னோம். அதை கேட்காம அதை இடத்துல கட்டி கொடுத்துட்டாங்க. இப்போ பூரா தண்ணி போய் பெருகி நாங்கள் ஆர்டிஓ, தாசில்தார், ஆர்ஐ, விஓ எல்லாத்தையும் கூப்பிட்டு போய் காமிச்சு, டிஎஸ்ஓ எல்லாத்தையும் கூப்பிட்டு போய் காமிச்சோம். அவங்க வந்து அதை இருக்க நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கு இப்போ ஒரு தற்காலிக இடத்துக்கு ரேஷன் கடையை மாற்றி கொடுத்துருக்காங்க. இந்த தற்காலிக இது இப்போதைக்கு இருக்கட்டும். எங்களுக்கு இந்த ரோட்டு மேலே நிரந்தரமான ஒரு ரேஷன் கடையை அமைச்சு எங்கள் வார்டு மக்களுக்கு ஒரு நல்லது செஞ்சு கொடுக்கணும். தமிழ்நாடு அரசும் நம்ம உங்கள் அதிகாரிகளும் எங்களுக்கு இந்த உதவியை பண்ணணும்.
அவ்வளோ சீக்கிரம் முடிச்சு கொடுத்தா நல்லா இருக்கும்.
தொலைக்காட்சிக்கு வணக்கம். இந்த கீழப்பள்ளி வாசல் சிறுபான்மையின மக்கள் வந்து ரொம்ப சிரமப்படுறாங்க ரேஷன் கடைக்கு. ஏன்னா எங்கள் பெண்கள்லாம் அங்கிட்டு இங்கிட்டு போய் அலைய முடியாது ரேஷன் கடைன்னு. அந்த இடத்துல ரொம்ப தண்ணியாக இருக்குது. இவங்க ஆட்டோ பிடிச்சி போய் வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பூரா வயசானவங்க, முடியாதவங்க. அதனால் எங்கள் மக்களுக்குன்னு தனியாக ஒரு ரேஷன் கடை ஒதுக்கி கொடுத்துருங்க. இவங்களுக்குள்ளே போடுற கடையை இப்போ நிரந்தரமாக போட்டு கொடுங்க. பாவம் முடியாதவங்க எல்லாருமே வெளியில் அவ்வளோ தூரம் போக முடியாது, வர முடியாது. எங்கள் மக்களுக்காண்டி எல்லாருமே சேர்ந்து இதை நிறைவேற்றி கொடுக்கணும்னு அரசுக்கும் கவுன்சிலர் அவர்களுக்கும் நகராட்சி தலைவர் அவர்களுக்கும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
ரேஷன் கடை வந்து கஷ்டப்படாமல் எங்களுக்கு அந்த இடத்த மாற்றி கொடுக்கவும். பூரா வயசானவங்களா இருக்கான். தண்ணி இல்லை, தண்ணியாக நிற்கிது, முழங்காலுக்கு மேலே தண்ணி நிற்கிது. போய் வாங்கி வாங்கி வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்களுக்கு இந்த ரேஷன் கடையை தமிழ்நாடு அரசு கொஞ்சம் மாற்றி கொடுங்க கூடிய தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ரேஷன் கடைன்றது வந்து மக்கள் வந்து எளிமையாக பொருள் வாங்குறதுக்கு மக்கள் வந்து பயன்படுறதுக்காக தான் இந்த ரேஷன் கடைன்றது. அதை விட்டு விட்டு பைக்கு போகாத இடத்துக்கு, ஆட்டோ போகாத இடத்துல போய் ரேஷன் கடையை வச்சு யாருக்கு என்ன பயன்? தயவுசெய்து எங்களுக்கு ரேஷன் கடையை வந்து எங்கள் இடத்துக்கு மாற்றி கொடுக்கணும்.
அது எத்தனாவது வார்டுப்பா? தமிழ் ஒளி தொலைக்காட்சிக்கு மிக்க நன்றி. ரேஷன் கடையை எங்களுக்கு 4வது வார்டில் கொண்டு வந்து கொடுத்ததுக்கு. முன்னாடி வந்து 3வது வார்டில் இருந்து நாங்கள் ரொம்ப சிரமப்பட்டோம். இது விஷயமா எல்லாரும் எங்களுக்கு உதவி செஞ்ச அலுவலர்களுக்கும் நகர தலைவர், கவுன்சிலர், மற்ற இதுக்காக உழைச்ச அனைவருக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ இருக்கிற இடத்துலையே நிரந்தரமாக இந்த இருக்கணும். அதாவது புதுசாக கடை கட்டுறது வரைக்கும் எங்களுக்கு இந்த இடத்துலையே ரேஷன் கடை இருக்கணும். இதை விட்டு நீங்கள் அங்கே கொண்டு போயிட்டால் நாங்கள் மக்கள்லாம் ரொம்ப சிரமப்படுறோம். எங்களுக்கு முடியாத சூழ்நிலை. தயவு செஞ்சு இதை வந்து நீங்கள் மாற்றிடாதீங்க. இதுங்க இருக்கட்டும். புதுசாக கடை கட்டுறப்ப அங்கே கொண்டு போய்க்கோங்க. எங்களுக்கு தோதா ரோட்டு மேலே காட்டுங்க. இந்த மாதிரி நீர்நிலை இங்கே அங்கே இங்கெல்லாம் நாங்கள் போக முடியாது. கட்டினாலும் வேஸ்ட்டு. இது வரைக்கும் நீங்கள் எங்களுக்கு செஞ்சதுக்கு நாங்கள் எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
தொலைக்காட்சிக்கு மிக்க நன்றி. எங்களுக்காண்டி கலெக்டர், செயலாளர் அனைவரும், கவுன்சிலர் முதற்கொண்டு எங்களுக்காண்டி பாடுபட்டு அந்த நீராவி தெருவிலிருந்து எங்களுக்கு வந்து செப்பரேட்டாக தற்காலிகமாக தான் கொண்டு வந்து எங்களுக்கு இங்கே போட்டிருக்காங்க. நிரந்தரமான இடம் எங்களுக்கு வேண்டியது இருக்குது. மக்களோட கோரிக்கையும் அதான் எங்களுக்கு. அதாவது அந்த நீராவி தெருவில் வந்து கிட்டத்தட்ட நான் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப அந்த இடத்துல இருக்கிறப்ப வந்து நிறைய பேர் அந்த நீராவியில் விழுந்து இறந்துருக்காங்க. ஆனால் திருப்பி அதே இடத்துல போய் வச்சிருக்கோம். நாங்கள் ஃபஸ்ட்டு பயந்தோம். ஆனால் இருக்கையில் அது மாறி இருக்கும், இயற்கையில் மாறி இருக்கும்னு நினச்சா திருப்பி மாறல. திருப்பி அந்த நீரால் நீங்களே பார்த்துருப்பீங்க. திருப்பி எங்களுக்கு அதே கஷ்டத்தில் கொண்டு போய் போடுறீங்கன்னு நினைக்கிறீங்க. எங்களுக்கு தற்காலிகமாக தான் போட்டுக்க, நிரந்தரமான ஒரு இடம் வந்து எங்களுக்கு கொடுங்க. நீங்கள் இனிமேல் வர காலத்தில் வந்து இயற்கையிலே கண்டிப்பாக மாறும். அப்பன்றப்ப ரேஷன் கடை திருப்பி மாறப்படும். இங்கே ஒரு மாதம் அங்கே ஒரு மாதம்னு போட்டோம்னா எங்களால் போய் வாங்கிட்டு இருக்க முடியாது. மக்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக எங்களுக்கு நல்லது செஞ்சால் கண்டிப்பாக எங்களுக்கு நிரந்தரமான ஒரு இடத்துல வந்து எங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பு இல்லாத இடத்துல போடுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
இப்போ இருக்கிற இடத்துல இருக்கட்டும், எங்களால் அங்கே போய் வாங்க முடியலை. வயசான கீழே மேலே விழுந்துடுறோம். அதனால் எங்களுக்கு இங்கனக்குள்ளேயே போடணும், இங்கனக்குள்ளேயே புதுசாக கட்டணும். ரேஷன் கடை எங்களால் வாங்க முடியலை, இங்கனக்குள்ளேயே வாங்கணும். முஸ்லீமுங்க நாங்கள் அங்கிட்டு இங்கிட்டு போக முடியல. ஆமாம், உங்களுக்கு தமிழ் தொலைக்காட்சிக்கு நன்றி மிக்க. இந்த.
கீழே இறக்கி வச்சு
Tamil ஒளி தொலைக்காட்சிக்கு மிக நன்றி. இந்த ரேஷன் கடையை கொண்டாந்து போட்டதுக்கு. இதை வந்து நிரந்தரமாக எங்களுக்கு போடுற மாதிரி ஏற்பாடு செய்யவும். எங்கள் இடத்துல எங்களுக்கு தனியாகவே ஒரு ரேஷன் கடையை அமைச்சு இங்கே எங்கள் பக்கத்தில் கட்டி கொடுங்க. எங்களால் போய் எங்கே போய் ஒரு நீராவியில் போய் வாங்க முடியாது. அதனால் அங்கே எங்கே போக முடியாது, நாங்கள் வரவும் மாட்டோம். இங்கே எங்களுக்கு அவசியம் போட்டு கொடுங்க கண்டிப்பாக.
தொலைக்காட்சிக்கு மிக்க நன்றி. அதுக்கு ரேஷன் கடையை நீராவி மேட்டுத்தெருவில் கட்டி நீரடி கட்டினதுக்கு ரொம்ப எங்கள் மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. மூணாவது வார்டு நாலாவது மக்கள் கஷ்டப்பட்டாங்க. அதனால் வந்து வீரமணி கவுன்சிலரும் ஜெயபிரகாஷ், நகர்மன்ற தலைவர், டிஎஸ்ஓ, கோட்டாட்சியர், தாசில்தார் அவர்களுக்கு ரொம்ப நன்றி. தற்காலிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க, அது வந்து நிரந்தரமாக ஆக்கி எங்களுக்கு மக்களுக்கு கொடுக்கும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ரொம்ப நன்றி சார்.
3வது வார்டு 4வது வார்டுக்கு நம்ம நீராவி மேட்டில் ஒரு ரேஷன் கடை கட்டி கொடுத்தாங்க. அது தவறான இடம்னு முதல்ல நாங்கள் சொன்னோம். அதை கேட்காம அதை இடத்துல கட்டி கொடுத்துட்டாங்க. இப்போ பூரா தண்ணி போய் பெருகி நாங்கள் ஆர்டிஓ, தாசில்தார், ஆர்ஐவிஓ எல்லாத்தையும் கூப்பிட்டு போய் காமிச்சு, டிஎஸ்ஓ எல்லாத்தையும் கூப்பிட்டு போய் காமிச்சோம். அவங்க வந்து அதை இருக்க நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கு இப்போ ஒரு தற்காலிக இடத்துக்கு ரேஷன் கடையை மாற்றி கொடுத்துருக்காங்க. இந்த தற்காலிக இது இப்போதைக்கு இருக்கட்டும். எங்களுக்கு இந்த ரோட்டு மேலே நிரந்தரமான ஒரு ரேஷன் கடையை அமைச்சு எங்கள் வார்டு மக்களுக்கு ஒரு நல்லது செஞ்சு கொடுக்கணும். தமிழ்நாடு அரசும் நம்ம உங்கள் அதிகாரிகளும் எங்களுக்கு இந்த உதவியை பண்ணணும்.
அவ்வளோ சீக்கிரம் முடிச்சு கொடுத்தா நல்லா இருக்கும்.
தொலைக்காட்சிக்கு வணக்கம். இந்த கீழப்பள்ளி வாசல் சிறுபான்மையின மக்கள் வந்து ரொம்ப சிரமப்படுறாங்க ரேஷன் கடைக்கு. ஏன்னா எங்கள் பெண்கள்லாம் அங்கிட்டு இங்கிட்டு போய் அலைய முடியாது ரேஷன் கடைன்னு. அந்த இடத்துல ரொம்ப தண்ணியாக இருக்குது. இவங்க ஆட்டோ பிடிச்சி போய் வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பூரா வயசானவங்க, முடியாதவங்க. அதனால் எங்கள் மக்களுக்குன்னு தனியாக ஒரு ரேஷன் கடை ஒதுக்கி கொடுத்துருங்க. இவங்களுக்குள்ளே போடுற கடையை இப்போ நிரந்தரமாக போட்டு கொடுங்க. பாவம் முடியாதவங்க எல்லாருமே வெளியில் அவ்வளோ தூரம் போக முடியாது, வர முடியாது. எங்கள் மக்களுக்காண்டி எல்லாருமே சேர்ந்து இதை நிறைவேற்றி கொடுக்கணும்னு அரசுக்கும் கவுன்சிலர் அவர்களுக்கும் நகராட்சி தலைவர் அவர்களுக்கும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். மிக்க நன்றி.
ரேஷன் கடை வந்து கஷ்டப்படாமல் எங்களுக்கு அந்த இடத்த மாற்றி கொடுக்கவும். நான் நீ அதே சொல்லு, நீ சொல்லு, சொல்லு லட்சுமி. கஷ்டமா இருக்குது. தண்ணி பூரா வயசானவங்களா இருக்கான். தண்ணி இல்லை, தண்ணியாக நிற்கிது, முழங்காலுக்கு மேலே தண்ணி நிற்கிது. போய் வாங்கி வாங்கி வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்களுக்கு இந்த ரேஷன் கடையை தமிழ்நாடு அரசு கொஞ்சம் மாற்றி கொடுங்க கூடிய தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஒரே இடத்துல மாற்றி கொடுங்க எங்களுக்கு. அங்கே போக முடியாது.
ரேஷன் கடைன்றது வந்து மக்கள் வந்து எளிமையாக பொருள் வாங்குறதுக்கு மக்கள் வந்து பயன்படன்றதுக்காக தான் இந்த ரேஷன் கடைன்றது. அதை விட்டு விட்டு பைக்கு போகாத இடத்துக்கு, ஆட்டோ போகாத இடத்துல போய் ரேஷன் கடையை வச்சு யாருக்கு என்ன பயன்? மக்களோட சிரமத்தை வந்து கருத்தில் இப்போ நினச்சிக்கிட்டு தயவுசெய்து எங்களுக்கு ரேஷன் கடையை வந்து எங்கள் இடத்துக்கு மாற்றி கொடுக்கணும். தமிழ் சேனலுக்கு மிக்க நன்றி.
நிரந்தரமாக.